வணக்கம். டி மீடியா சார்பாக மீண்டும் ஒரு நேர்காணல். யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தோழர் சதாம் அவர்கள் தான் நேர்காணல் எடுக்கிறோம். என்ன இன்னைக்கு நம்ம நேர்காணலோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, வகாப் சட்டத்தைக்கான தீர்ப்பு. அந்த தீர்ப்பு இஸ்லாமிய மக்களுக்கு சாதகமா இல்லை பாதகமா? அந்த அந்த கேள்வி தான் இப்போ நம்ம முதல் கேள்வியாக அவர்கிட்ட முன்வைக்கிறோம்.
நிச்சயமா அந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கு பாதகம் தான். இப்போ இல்லை, ஆரம்ப கட்டத்திலிருந்து பாபர் மசூதியிலேருந்து எல்லா பிரச்சனைகளையும் முதல்ல முஸ்லீம் மக்களுக்கு ஆதரவாக இருக்க மாதிரி தான் வரும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது முஸ்லீம் மக்களை அழிக்கிறதுக்கான வழி. முதல்ல ஆரம்பிக்கிறது நல்லா இருக்குது, ஆனால் கடைசியில் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னா நம்மளை காலி பண்ணுற வழியாக இருக்குது. இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ள வரதுக்கான வழிவகையை இந்த தீர்ப்பே செய்யுது. இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்களுக்கு பாதகம் தான்.
இல்லை, இப்போ நீங்கள் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் வந்து உங்கள் மதத்தை ஏற்று இஸ்லாமிய மதத்தை ஏற்று வரணும்னு நினைக்கிறாங்களே, அது ஏன் நீங்கள் ஏன் பாதகம்னு நினைக்கிறீங்க? ஒரு எல்லா சமூகமும் சேர்ந்துதான் ஒரு விஷயத்தில் நடக்குதுன்னா, ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா 2-3 பேர் சேர்ந்து எல்லா சமூகமும் சார்ந்து இருந்தால் ஒரு நல்ல முடிவாக தானே வரும். அப்படி பார்த்தீங்கன்னா ஏன் இதை நீங்கள் ஏன் பாதகம் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நாங்கள் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கிறோம், முஸ்லீம் மக்கள் இந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே தீர்ப்பை நீங்கள் இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, வக்ஃப் போர்டுன்னு சொல்கிறோம், அதே மாதிரி இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, அந்த துறைக்கிட்ட நீங்கள் முஸ்லீம் இப்போ வந்து வெறும் இந்துக்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, உங்கள் பைலாம்படி வெறும் இந்துக்கள் மட்டும்தான் உள்ள இருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு முஸ்லீம்களை உள்ள சேர்த்துங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஏற்றுப்பாங்களா? முஸ்லீம்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் வந்துட்டு என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் எந்த தீர்ப்பு வந்து ஏற்றுக்கணும். ஆனால் மற்ற யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது இந்து முஸ்லீம் பிரிவினை நான் பேசல, நான் என்ன பேசுறேன், இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, அந்த துறையில ஒரு முஸ்லீம் ஒரு சாதாரண ஒரு கிளர்க்கு வேலைக்கு அப்ளை பண்றாரு, அந்த வேலை கிடைக்கல, உயர்நீதிமன்றம் போறாரு. அங்க என்ன சொல்றாங்க, ஏன்பா இந்த பைலால வந்துட்டு ஒரு இந்து அல்லாதவருக்கு இந்த வேலை கொடுக்கூடாதுன்னு சொல்லி இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்? அப்ப இந்து அறநிலையத்துறை பைலா இருக்குது, அவங்களுக்கான ஒரு சட்டத்திட்டம் இருக்குல்ல, அதே போல தான் முஸ்லீம்களுக்கும். இப்ப எச் ராஜா ஒரு விஷயம் சொல்றாரு, என்ன சொல்றாரு, ஒரு முஸ்லீம் பேர் வந்து பேர் நர்கிஸ் கான், ஆனா அவர் ஒரு இந்து தான். ஆனா அவர் இந்து அறநிலையத்துறையில ஒரு அறங்காவலர் அந்த பதவிக்காக அப்ளை பண்றாரு. எப்படி வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு முஸ்லீம் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி ஆட்சி பூச்சி கத்துறாரு. அதுக்கப்புறம் அவர் பேர் தான் முஸ்லீம் பேரு, ஆனா இந்து அப்புறம் ஆளே காணோம். எங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மதச்சார்பின்மை இருக்கணும், நாங்க தான் எல்லாத்தையும் ஏத்துக்கணும் அப்படி இருக்கா சொல்லுங்க.
இல்லை, இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்புல நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த சமூகம் சார்ந்து ரெண்டு சமூகம் சார்ந்து பிரச்சனை நடக்குதுன்னா அதை வந்து கலெக்டர் வந்து முன்னெடுத்து செய்யலான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஏன் நீங்கள் ஒரு வகாப் சட்டத்தின் படி ஒரு 5 ஆண்டு காலம் அவங்க வந்து உங்கள் மதத்தை சார்ந்து வாழ்றாங்கன்னா இந்த 5 ஆண்டு காலம் அவங்க வந்து அந்த சட்டத்தின்படி செய்யலான்னு தானே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதில் என்ன உங்களுக்கு பாதகம் வந்துடும் நினைக்கிறீங்க?
இல்ல, 5 ஆண்டுகள் வந்து ஒரு ஆள் முஸ்லீமா மாறினதுக்கு அப்புறம் 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வக்ஃபு செய்ய முடியும் அப்படின்னா அது எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? இப்போ நாளைக்கு இன்னைக்கு நான் இந்த செகண்ட் நான் நினைச்சா இந்த செகண்ட் நீங்க வந்து நீங்க